வணக்கம். தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக தலைப்புச் செய்திகள். மீண்டும் 4 முதல் 5 மணி நேரம் மின்சாரத்தை துண்டிக்க நேரிடும் அபாயம். களுத்துறையில் தீ விபத்து, முற்றாக எரிந்து நாசமான வீடு. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை நீதிமன்றம் எடுத்துள்ள தீர்மானம். கட்சிக்குள் வெடித்த புதிய சர்ச்சை, மௌனம் காக்கும் ரணில். பெண்ணொருவரை கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திய இருவர் கைது. மின்கட்டண திருத்தம் இறுதி முடிவு ஜனவரி 17ஆம் தேதி. எதிர்வரும் 24 மணித்தியாலத்தில் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். மஹிந்த மெய்ப்பாதுகாவலர்கள் 116 பேரிட மாற்றம். தொடர்பான விரிவான செய்திகள். அரசாங்கம் மாறினாலும் மின்சார சபைக்குள் மின்சார மாபியா செயல்படுவதாக இலங்கை மின்சார சபை தொழில்நுட்ப பொறியியலாளர்கள் மற்றும் அதிகாரிகள் சங்கத்தின் உபதலைவர் நந்தன உதயகுமார் தெரிவித்துள்ளார். நீர்மின் நிலையங்களுக்கு அருகிலுள்ள நீர்த்தேக்கங்களில் வான்கதவுகள் போடப்பட்டுள்ளதுடன் நாட்டின் நிலக்கரி அதிகமுள்ள இந்நாட்களில் இலங்கை மின்சார சபை தனியார் மின் உற்பத்தி நிலையங்களிலிருந்து மின்சாரத்தை கொள்வனவு செய்துள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மின்சார சபையில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலை தொடர்பான தகவல்களை முன்வைப்பதற்காக கொழும்பில் நேற்று நடைபெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தனியார் மின் உற்பத்தி நிலையங்களில் இருந்து மின்சாரம் வாங்கும் தந்திர நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் ஒரு ஜெனரேட்டர் கூட அதிகபட்ச கொள்ளளவில் நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் ஒரு ஜெனரேட்டர் கூட அதிகபட்ச கொள்ளளவில் இயங்கவில்லை எனவும் மின்வாரியத்தில் நீண்ட நாட்களாக இயங்கி வரும் மின் மாபியா மீண்டும் தலை தூக்கியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மின் கட்டண உயர்வுக்கு இந்த மின்சார மாபியா பெரும் பிரச்சினையாக மாறியுள்ளதாகவும் நீர் மின்சாரம் மற்றும் நிலக்கரியை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கும் திறன் உள்ள நிலையில் தனியாரிடம் மின்சாரம் வாங்குவது பெரும் விரயம் எனவும் நந்தன உதயகுமார் குறிப்பிட்டார். அவ்வாறு மின்சார சபை அதிகாரிகள் செய்தால் அடுத்த வருடம் பிப்ரவரி மார்ச் மாதங்களில் வறண்ட காலநிலையில் மின்சாரத்தை கொள்வனவு செய்ய சபையிடம் பணம் இருக்காது. அவ்வாறு ஏற்பட்டால் மீண்டும் 4 முதல் 5 மணி நேரம் மின்சாரத்தை துண்டிக்க நேரிடலாம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
களுத்துறை வாதுவை பொத்துப்பிட்டிய பிரதேசத்திலுள்ள வீடொன்றில் இன்று தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். களுத்துறை மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் மற்றும் பிரதேசவாசிகள் சிலர் இணைந்து தீப்பரவலை கட்டுப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தின் போது அந்த வீடு தீயில் முற்றாக எரிந்து நாசமாக்கியுள்ளது. எனினும் இந்த தீ விபத்தில் எவருக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். தீப்பரவலுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என தெரிவித்துள்ள போலீசார் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை மீள நடத்துமாறு கோரி பெற்றோர்கள் சிலரால் தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணை உயர்நீதிமன்றினால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் 16ஆம் தேதி இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என உயர்நீதிமன்றம் இன்று அறிவித்துள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி நடைபெற்ற தரம் 5 புலமை பரிசை வினாத்தாளின் 3 வினாக்கள் பரீட்சைக்கு முன்னதாக வெளியில் கசிந்திருந்தன. இதனையடுத்து பரீட்சையை மீள நடத்துமாறு கோரி பெற்றோர்கள் சிலர் உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்நிலையில் இந்த மனு எஸ். துரைராஜா மற்றும் சிரான் குணரத்ன ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நீதிமன்றில் முன்வைக்கப்பட்ட கருத்துக்களை ஆராய்ந்த நீதிபதிகள் குழாம் வழக்கினை ஒத்திவைத்துள்ளனர். ரணில் தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் ஆசனத்துக்காக தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டதாக கூறப்படும் சட்டத்தரணி பைசர் முஸ்தபாவின் பெயர் தொடர்பில் அந்த கட்சிக்குள் குழப்பம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அத்தோடு குறித்த விடயம் தொடர்பில் கூட்டணி கட்சிகளுடன் கலந்துரையாடமை தற்போது சர்ச்சையாக உருவெடுத்துள்ளது. இந்நிலையில் புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் ஆசனத்துக்காக முன்னாள் அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவை நியமிக்க கட்சி உறுப்பினர்கள் அனைவராலும் அங்கீகரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் புதிய ஜனநாயக முன்னணியின் கூட்டணி கட்சியான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு சட்டத்தரணி பைசர் முஸ்தபாவின் பெயரை முன்மொழிந்துள்ளதாக கூறப்படுகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் புதிய ஜனநாயக முன்னணி கட்சிக்குள்ளேயும் பிரச்சினைகள் உருவாகியுள்ளதோடு அதன் கூட்டணி கட்சியான ஐக்கிய தேசிய கட்சியும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அண்மையில் நடந்து முடிந்த பொதுத் தேர்தல் முடிவுகளின்படி எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்ட புதிய ஜனநாயக முன்னணி தேசிய பட்டியலில் 2 ஆசனங்களை பெற்றிருந்தது. இதில் ஒரு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு பல்வேறு கருத்து முரண்பாடுகளுக்கு மத்தியில் ரவி கருணா நாயக்காவை நியமிக்க கட்சியின் செயலாளர் நடவடிக்கை எடுத்திருந்தார். தற்போது மீதமிருந்த மற்றைய பதவிக்கு ஜனாதிபதியின் சட்டத்தரணி பைசர் முஸ்தபாவின் பெயர் முன்மொழியப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இரத்தினபுரி கிரியல்ல பகுதியில் உள்ள பெண்ணொருவர் ரப்பர் தோட்டத்தில் வைத்து கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திய இருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இருவரும் மேலும் சிலருடன் இணைந்து கடந்த 9ஆம் தேதி இந்த கூட்டு பாலியல் வன்புணர்வை மேற்கொண்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கிரியல்ல பகுதியைச் சேர்ந்த 39 வயதான குறித்த பெண்ணை பலவந்தமாக கடத்தி சென்று பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கியுள்ளமை தெரிய வந்துள்ளது. நேற்று இரவு கைதான இருவரும் 21 மற்றும் 31 வயதான மதிக்கத்தக்கவர்கள் என காவல்துறை தெரிவித்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனையவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை கிரியல்ல காவல்துறையினர் ஆரம்பித்துள்ளனர். இலங்கை மின்சார சபை முன்வைத்துள்ள மின்கட்டண திருத்த முன்மொழிவு தொடர்பில் எதிர்வரும் 17ஆம் தேதி முதல் பொதுமக்களின் யோசனை மற்றும் பரிந்துரைகள் கோரப்படவுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரையான 6 மாத காலப்பகுதிக்கு தற்போது அமலில் உள்ள மின் கட்டணத்தை மாற்றமின்றி பேண வேண்டும் என்று தமது முன்மொழிவை அண்மையில் இலங்கை மின்சார சபை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் முன்வைத்துள்ளது. அதன்படி குறித்த முன்மொழிவு தொடர்பான வாய்மொழி மூலமாக கருத்துக்களை கோருவதற்காக ஒவ்வொரு மாகாணங்களிலும் எதிர்வரும் 27ஆம் தேதி முதல் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வரையில் அமர்வுகள் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பொதுமக்கள் தங்களது எழுத்து மூல சமர்ப்பணங்களை எதிர்வரும் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி வரை சமர்ப்பிக்க முடியும் என அந்த ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தென்மேற்கு வங்களா விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி எதிர்வரும் 24 மணித்தியாலத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் இலங்கையின் வடக்கு கரையை அண்மித்து தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இன்றைய தினம் புத்தளத்திலிருந்து காங்கேசன்துறை மற்றும் மன்னார் ஊடாக முல்லைத்தீவு வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளுக்கு செல்வதனை மீனவர்கள் தவிர்க்க வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. அதே நேரம் திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை மற்றும் கொழும்பு ஊடாக காலி வரையான கடற்பரப்புகளில் மணித்தியாலுக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் காற்று வீசக்கூடும். அத்துடன் திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை ஊடாக புத்தளம், கொழும்பு மற்றும் காலி வரையான கடற்பரப்புகளில் மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை வடக்கு, வடமத்திய கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி வடமாகாணத்தின் சில பகுதிகளில் 100 மில்லி மீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவு இலக்கம் 5இல் கடமையாற்றிய 116 போலீஸ் உத்தியோகத்தர்கள் போலீஸ் கடமைகளுக்காக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த போலீஸ் உத்தியோகத்தர்களில் 7 பிரதான போலீஸ் பரிசோதகர்கள் உள்ளடங்குகின்றனர். இங்கு 4 போலீஸ் பரிசோதகர்களும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த அதிகாரிகள் கிட்டத்தட்ட 38 போலீஸ் பிரிவுகளுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. ஓய்வு பெற்ற ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவு இலக்கம் 5 என்பது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பாகும். இத்துடன் இன்றைய இலங்கையின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.